World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம்.
எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்.
நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நடத்தும் உயர்நிலை ஜோதிட வகுப்பு மாபெரும் ஆன்லைன் ஒன்பதாவது பயிற்சி இனிதே ஆரம்பம்.
பயிற்சி ஆரம்பமாகும் நாள் நான்கு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை நண்பகல் பனிரெண்டு முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை.
பயிற்சி காலம் ஆறு மாதம். தொடர் வகுப்பு.
பயிற்சியின் சிறப்பம்சங்கள்: பனிரெண்டு பாவ காரகங்கள், கிரக காரகங்கள், ராசி காரகங்கள் போன்றவற்றை கொண்டு பலன் எடுக்கும் பயிற்சிகள் மூன்று மாதங்கள் கற்றுத்தரப்படும்.
எளிமையாக ஜாதக பலன் சொல்லும் ஆறு பிரசன்ன முறைகள் கற்றுத்தரப்படும்.
தனிநபருக்கான உபாசனை தெய்வம் கண்டுபிடிக்கும் முறைகள் கற்றுத்தரப்படும்.
பரிகாரம் எடுக்கும் முறைகள் கற்றுத்தரப்படும்.
இந்து லக்னம் மற்றும் முடக்கு யோகி திதி சூனியம் அவயோகி பலன்களும் கற்றுத்தரப்படும்.
நட்சத்திரங்களின் தானியங்களும் மூலிகைகளும் உணவுப் பொருட்களையும் கொண்டு பரிகாரம் எடுக்கும் முறைகள் கற்றுத்தரப்படும்.
பலன் எடுக்கும் அனைத்து சூட்சமங்களும் வகுப்பில் கற்றுத்தரப்படும்.
சனிப்பெயர்ச்சி பலன்கள் கற்றுத்தரப்படும்.
நோய், கடன், இழப்பு வரும் காலங்களை அறிதல் கற்றுத்தரப்படும்.
ஜாதக ஆய்வுகள் கற்றுத்தரப்படும்.
பயிற்சியின் முடிவில் சான்றிதழ் வழங்கப்படும். பயிற்சி கட்டணம் ரூபாய் அறுநூறு மட்டுமே. அட்மிஷன் நடைபெறுகின்றது.
மாதம் நான்கு வீடியோ வழங்கப்படும். ஒவ்வொரு வாரமும் ஒரு வீடியோவிற்கான சந்தேகங்களை ஆசிரியரிடம் நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளலாம்.
பயிற்சி ஆசிரியர் ஜோதிட வளர் இளம் நாயகன் உயர்திரு ஜெய் அருண் எம் ஏ அஸ்ட்ரோ அவர்கள், தீர்த்தமலை.
பயிற்சி வகுப்பிற்கு அனைவரையும் அன்புடன் அழைக்கும் ஜோதிட பேராசிரியர் doctor Sasthana Manikandaraj M A astro P H D அவர்கள், நிறுவன தலைவர், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா, பள்ளிப்பாளையம்.
அட்மிஷன் தொடர்புக்கு செல் நம்பர் ஆறு மூன்று எட்டு பூஜ்ஜியம் எட்டு ஏழு எட்டு ஐந்து மூன்று பூஜ்ஜியம்.